மேஷ ராசி பலன். விசேஷ முன்னெச்சரிக்கை தேவை, குறிப்பாக திறந்து வைத்த உணவை சாப்பிடும்போது. ஆனால் தேவையில்லாத அழுத்தம் தேவையில்லை, அது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். பணம் எப்போது வேண்டுமானாலும் தேவைப்படலாம். எனவே இன்று உங்கள் பணத்தை முடிந்தவரை சேமிக்க ஒரு யோசனை செய்யுங்கள். உங்களின் பெரிய பார்ட்டிக்கு எல்லோரையும் அழைத்திடுங்கள். உங்கள் குரூப்பிற்கு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடிய கூடுதல் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் காதலை பகிர்ந்தால் இன்று உங்கள் அவர் உங்கள் தேவதையாக மாறுவார். மகிழ்ச்சியுடன் பிசினஸை கலக்காதீர்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதேனும் கிடைத்த பழைய பொருட்களைக் கண்டு மகிழ்ச்சி கொள்வீர்கள் மற்றும் இன்று நாள் முழுவதும் அந்த பொருட்களை சுத்தம் செய்வதில் நேரம் செலவிடுவீர்கள். திருமண வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம். அதனை நீங்கள் இன்று உணர்வீர்கள். பரிகாரம்: எந்தவொரு மத பணியிலும் ஒத்துழைப்பு வேலைகளையும் வணிகத்தையும் அதிகரிக்கும். ரிஷப ராசி பலன். வேலையிடத்தில் சீனியர்களின் அழுத்தமும் வீட்டில் அதிருப்தியும் சிறிது அழுத்தம் ஏற்படுத்தும். அது வேலையில் கவனத்தை பாதிக்கும். இந்த நாளில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தினருடன் ரிலாக்ஸான நேரத்தை செலவிடுங்கள். நீங்கள் பகிர்ந்து கொண்ட நல்ல நேரங்களை நினைவுபடுத்துவதன் மூலம் நட்பை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம். பிசினஸ் மீட்டிங்குகளில் அதிகம் பேசுபவராகவோ உணர்ச்சி வயப்படவோ செய்யாதீர்கள். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தாவிட்டால் உங்கள் நற்பெயரை சீக்கிரம் கெடுத்துக் கொள்ளக்கூடும். சடங்குகள், ஹோமங்கள், புனித நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்தப்படும். உங்கள் வாழ்க்கையில் திருமணம் இன்று மிக சிறந்த நிலையை அடையும். பரிகாரம்: பணித்துறையில் முன்னேற்றம் காண காலையில் எழுந்தவுடன் சூரியனை பார்த்து பதினொன்று முறை காயத்ரி மந்திரத்தை படியுங்கள். மிதுன ராசி பலன். உங்கள் நல்ல வகையில் உணரச் செய்யக்கூடிய விஷயங்களைச் செய்வதற்கு அற்புதமான நாள். உங்கள் தந்தையிடமிருந்து எந்தவொரு ஆலோசனையும் இன்று தொழில்துறையில் உங்களுக்கு பயனளிக்கும். இன்றைய குடும்ப நிலைமை நீங்கள் நினைக்கும் விதமாக இருக்காது. இன்று வீட்டில் ஏதேனும் ஒன்றை பற்றி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். பார்ட்னர் மீது சரியாக கவனம் செலுத்தாவிட்டால் அவர் அப்செட் ஆவார். தொழில் ரீதியாக வேலையில் பொறுப்பு அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இன்று டிவி அல்லது மொபைல் போன்றவற்றில் ஏதாவது படம் பார்ப்பதில் நீங்கள் இவ்வளவு பிஸியாக இருப்பீர்கள். நீங்கள் முக்கியமான வேலை செய்ய மறந்து விடுவீர்கள். உங்கள் துணையிடம் வேறு ஒருவர் அதிக அக்கறை எடுக்கக்கூடும். ஆனால் இறுதியாக அவர்களுக்குள் தவறாக எந்த விஷயமும் இல்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். பரிகாரம்: வீட்டில் சிவப்பு ரோஜா செடிகளை நட்டு அவற்றை பராமரித்தால் குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்கும்.
கடக ராசி பலன். புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்களின் எல்லா பிரச்சினைகளுக்கும் மருந்து. வரி ஏய்ப்பு செய்பவர்கள் இன்று பெரிய சிக்கலில் சிக்கலாம். எனவே வரி ஏய்ப்பு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். நண்பர்களும் குடும்பத்தினரும் உங்களுக்கு ஊக்கம் அளிப்பார்கள். மாலை நேரத்துக்கு ஸ்பெஷலாக ஏதாவது திட்டமிடுங்கள். முடிந்தவரை அதை ரொமாண்டிக்காக ஆக்குங்கள். சக அலுவலர்களும் மற்றவர்களும் கவலை மற்றும் அழுத்தத்தை ஏற்படுத்துவார்கள். உங்கள் நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ள கடினமாக இருக்கும் மக்களிடையே இருப்பது பயனற்றது. அவ்வாறு செய்வது உங்களுக்கு எதிர்காலத்தில் தொல்லைகளைத் தவிர வேறொன்றையும் தராது. உங்கள் துணையுடன் நேரம் செலவிடும் மிக சிறந்த நாளாக இன்று அமையும். பரிகாரம்: ஊறவைத்த பாதாமை உட்கொண்டு விநியோகிப்பது வேலைகளையும் வணிகத்தையும் அதிகரிக்கும். சிம்ம ராசி பலன். துறவி போன்ற ஒருவரின் ஆசிர்வாதத்தால் மன அமைதி கிடைக்கும். நாளின் பிற்பகுதியில் நிதி நிலைமை மேம்படும். நண்பர்களுடனான ஆக்டிவிட்டிகள் ஆனந்தமாக இருக்கும். ஆனால் நீங்களாக முன்வந்து செலவு செய்யாதீர்கள். இல்லாவிட்டால் வீட்டுக்கு காலி பாக்கெட்டுடன் செல்வீர்கள். மாலை நேரத்துக்கு ஸ்பெஷலாக ஏதாவது திட்டமிடுங்கள். முடிந்தவரை அதை ரொமாண்டிக்காக ஆக்குங்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தின் சக்தியை பயனுள்ள வகையில் பயன்படுத்துங்கள். தொழில் வேலைகளை முடிக்க அது உதவி செய்து புதிய ஐடியாக்களை தரும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் சிதறியுள்ள பொருட்களை ஒழுங்குபடுத்த திட்டமிடுவீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்காது. இன்று ரிவைண்ட் பட்டனை அழுத்தி காதல் அரும்பிய காலத்தில் நிகழ்ந்த விஷயங்களை அசை போட்டு உங்கள் துணையுடன் ரொமான்ஸ் செய்வீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னிராசி பலன். உங்களின் பர்சனாலிட்டி வாசனை திரவியம் போல இன்று செயல்படும். இன்று நெருங்கிய நண்பரின் உதவியுடன் சில தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. இந்த பணம் உங்கள் பல கவலைகள் சமாளிக்க முடியும். அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். சிலருக்கு நிச்சயமாக புதிய ரொமான்ஸ் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் காதல் பூக்கும். புதிய திட்டம் மற்றும் செலவுகளை தள்ளி போடுங்கள். உங்களுக்கு மோசமான நேரம் உள்ளவர்களுடன் தொடர்பை அதிகரிப்பதை தவிர்க்கவும். உங்களுக்கு தெரியுமா, உங்கள் துணைதான் உங்களது ஏஞ்சல். நம்பவில்லையா? இன்று அதனை நீங்களே அனுபவித்து உணர்வீர்கள். பரிகாரம்: நல்ல வணிகம் மற்றும் வேலை வாழ்க்கைக்காக அதிகாலையில் வீட்டின் ஜன்னல்களை திறந்து வைத்து சூரிய கதிர்கள் வரவேற்கவும். துலாம் ராசி பலன். உங்களின் வேகமான செயல்பாட்டால் உத்வேகம் அதிகரிக்கும். வெற்றி பெறுவதற்கு நேரத்துக்கு ஏற்ப ஐடியாக்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் பார்வையை இது விசாலமாக்கும். உங்கள் செயல்பாடு விரிவடையும். உங்களின் பர்சனாலிட்டி மேம்படும். அறிவு வளரும்.
இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். தூரத்து உறவினரிடம் இருந்து வரும் எதிர்பாராத செய்தி உங்கள் நாளை பிரகாசமாக்கும். நட்பு ஆழமாகும் போது உங்கள் வழியில் ரோமான்ஸ் வரும். பிசினஸ் பார்ட்னர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நிலுவையில் உள்ள வேலைகளை முடிக்க நீங்கள் ஒன்றாக உழைத்திடுங்கள். தொடர்பு கொள்ளும் திறனுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை நொடிப்பொழுதில் உங்கள் வேதனைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவார். பரிகாரம்: உங்கள் சகோதரியை மதித்து நேசிப்பதன் மூலம் காதல் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். விருச்சிக ராசி பலன். ஒவ்வொருவரும் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். அதில் உங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கலாம். வேகமாக முடிவு எடுக்காதீர்கள், குறிப்பாக முக்கியமான நிதி டீல்கள் பற்றி பேசும்போது. குடும்ப விவகாரங்கள் ஸ்மூத்தாக போகும் போல தெரிகிறது. உங்கள் திட்டங்களுக்கு எதிர்பார்த்தபடி ஆதரவை பெறுவீர்கள். மாலையில் எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள் மனதில் குடிகொள்ளும். பெற்றோரை சாதாரணமாக கருதிவிடாதீர்கள். நீங்கள் நேரத்தை வைத்துக் கொள்வது நல்லது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு இலவச நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் நெருங்கியவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள் என்பதை நீங்கள் புரிந்துகொள்வது அவசியம். இன்று உங்கள் துணையுடன் இன்பமாக மாலை பொழுதை கழிப்பீர்கள். பரிகாரம்: விரைவான தொழில் வளர்ச்சிக்கு பொய்கள், மோசடி மற்றும் மோசடி நடத்தை ஆகியவற்றிலிருந்து விலகி இருங்கள். தனுசு ராசி பலன். உணவுக்கு உப்பு சுவை சேர்ப்பதைப் போல சில மகிழ்ச்சி குறைபாடுகளும் தேவை. அப்போதுதான் மகிழ்ச்சியின் மதிப்பை நீங்கள் உணர்வீர்கள். இந்த ராசியின் வணிகர்கள் உங்கள் பணத்தை கேட்கும் மற்றும் அதை திருப்பித் தராத தங்கள் வீட்டு உறுப்பினர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். உங்கள் அழகிய செயலையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தினால் மற்றவர்களிடம் உங்களுக்கு தனி மதிப்பு கிடைக்கும். அன்புக்குரியவருடன் சிறிய விடுமுறைக்கு செல்பவர்கள் அதிக நினைவில் நிற்கும் அனுபவத்தை பெறுவார்கள். முடிவெடுக்கும் போது கர்வம் வந்துவிடக்கூடாது. சக அலுவலர்கள் சொல்வதையும் கேட்க வேண்டும். இன்று நீங்கள் இன்று உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். ஆனால் சில பழைய விஷயங்கள் மீண்டும் திரும்பி வருவதால் உங்களிடையே மோதல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று ரிவைண்ட் பட்டனை அழுத்தி காதல் அரும்பிய காலத்தில் நிகழ்ந்த விஷயங்களை அசை போட்டு உங்கள் துணையுடன் ரொமான்ஸ் செய்வீர்கள். பரிகாரம்: எட்டு நிலக்கரி துண்டுகள் ஆற்றில் போடுவதால் வேலைகள் மற்றும் வணிகம் மேம்படும். மகர ராசி பலன். உங்களின் ஆரோக்கியம் பற்றி கவலைப்படாதீர்கள், அது நோயை மேலும் தீவிரப்படுத்தும். அனைத்து வாக்குறுதிகளும் நிதி பரிவர்த்தனைகளும் கவனமாக கையாளப்பட வேண்டும். தங்கள் சாதனைகளால் பிள்ளைகள் உங்களை பெருமைப்பட வைப்பார்கள். சிலருக்கு நிச்சயமாக புதிய ரொமான்ஸ் கிடைக்கும். உங்கள் வாழ்வில் காதல் பூக்கும். நீங்கள் துறையில் நன்றாக உணரும் அந்த சிறந்த நாட்களில் இதுவும் ஒன்றாகும். இன்று உங்கள் சகூழியர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். மேலும் உங்கள் முதலாளியும் உங்கள் வேலையில் மகிழ்ச்சியாக இருப்பார்.
வணிகர்களும் இன்று வியாபாரத்தில் லாபம் ஈட்ட முடியும். நீங்கள் இன்று உங்கள் பேச்சுக்களை சரியாக புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் இதனால் உங்கள் ஓய்வு நேரத்தில் இதை பற்றிய நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் மற்றும் உங்கள் நேரத்தை வீணாக்குவீர்கள். உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த உங்கள் துணை இன்று தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கும்ப ராசி பலன். மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கலாம். வேகமாக முடிவு எடுக்காதீர்கள், குறிப்பாக முக்கியமான நிதி டீல்கள் பற்றி பேசும்போது. வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்கும். எல்லைகளற்றது காதல், தடைகளற்றது காதல் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அதனை நீங்கள் அனுபவித்து உணரும் நாள் இது. சில்லறை வணிகர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்களுக்கு நல்ல நாள். அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள், வாழ்வில் பிற்காலத்தில் வருத்தப்பட நேரிடலாம். இன்று ரோஜாக்கள் மேலும் சிவப்பாக தோன்றும். வயலட் நிறம் மேலும் நீலமாக தோன்றும். இவை அனைத்தும் உங்களுக்கு ஏறி உள்ள காதல் ஜுரத்தினால்தான். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீன ராசி பலன். இன்னும் பரந்த மனதுடன் இருக்க உங்களுக்கு நீங்களே தூண்டுதலாக இருங்கள். அது நம்பிக்கையையும் வளைந்து கொடுக்கும் தன்மையையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகடிவ் உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்கள். புதுமையான சிந்தனை உள்ளவர்களின் அறிவுரையின்படி உங்கள் பணத்தை போடுவதுதான் இன்றைய உங்களின் வெற்றிக்கான பார்முலா. அது நல்ல அனுபவம். புதியவற்றின் மீது கவனம் செலுத்தி உங்களின் சிறந்த நண்பர்களின் உதவியை நாடுங்கள். உங்கள் காதலுக்கு உரியவரின் கமெண்ட்களால் உணர்ச்சி வயப்படுவீர்கள். உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். நிலைமையை மோசமாக்கும் வகையில் எதையாவது செய்துவிடாதீர்கள். பகல் கனவு உங்களுக்கு பின்னடைவை தரும். மற்றவர்கள் உங்கள் வேலையை செய்வார்கள் என எதிர்பார்க்க வேண்டாம். உங்கள் தோற்றத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ள பார்ட்னர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் மாற்றங்களை செய்யுங்கள். உங்கள் உடல் நலம் குறித்து உங்கள் துணை உதாசீனமாக நடக்கக்கூடும். பரிகாரம்: ஓம் பிரிஹாஸ்பதியே நமக. இந்த மந்திரத்தை பதினொன்று முறை உச்சரிப்பதன் மூலம் காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.